வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்களுடைய ராசிகளுக்கு எத்தகைய பலன்களை தருகிறது என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போதும் அந்த வருடத்தில் எங்களுடைய ராசிகளுக்கு எவ்வாறான பலன்கள் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் இருக்கும். அந்த வகையில் வருடத்தின் தொடக்கத்தில் அமையக்கூடிய கிரக நிலை மற்றும் இந்த ஆண்டில் ஏற்படக்கூடிய பிரதான கிரகங்களின் இடநிலை மாற்றம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டே இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எவ்வாறான பலன்களை தருகிறது என்பதை பற்றி பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்கள் நிதானத்தால் நிலையான நன்மைகளை பெற வேண்டிய ஆண்டாக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமையப் போகின்றது. எந்த சமயத்திலும் அலட்சியம், அவசரம் கூடாது. பணியிடத்தில் உங்கள் திறமைகள் உரியவர்களால் உணரப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே சமயம் எதிர்பார்த்த உயர்வுகள் நிதானமாகவே கிடைக்குமா. தனிப்பட்ட பொறுப்புகளை நேரடியாக கவனிக்க வேண்டும். அதே போன்று மேலதிகாரிகளிடம் வீண் தர்க்கம் செய்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. பணியிட ரகசியங்களை பிறரிடம் பகிரக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. வீட்டில் நிம்மதி இடம் பிடிக்கும் என்றவாறும் இந்த வருட ராசி பலன் அமைந்திருக்கிறது. விட்டு கொடுக்கும் மனப்பாங்கு இருந்தால் இந்த ஆண்டு அமைதியும் ஆனந்தமும் நிறைந்த ஆண்டாக அமையுமாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கை துணையின் உடல் நலம் சீராகும் என்று சொல்லப்படுகிறது. அதே போன்று வாரிசுகளின் வாழ்வில் சுப காரியங்கள் நடக்குமாம். எதிர்பார்த்த பொருள் வரவு நிச்சயம் கிடைக்கும் என்றவாறு சொல்லப்படுகிறது. ஆடம்பர செலவுகளை தவிர்க்க வேண்டுமாம். பழைய கடன்களை முழுமையாக நீக்க வேண்டுமாம். செய்யும் தொழிலில் உங்கள் செயல்பாடுகளுக்கு ஏற்ப செழிப்புகள் உருவாகும் என்று சொல்லப்படுகிறது. கூட்டு தொழிலில் புதிய முதலீடுகளில் நிதானம் முக்கியம். அரசு துறையில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் தொடரும் என்றும் அதே சமயம் வாக்கில் நிதானம் அவசியம் என்றும் சொல்லப்படுகிறது. அரசியலில் உள்ளவர்கள் மேலிடத்தால் பாராட்டப்படுவார்கள். வாக்குறுதி எதையும் தரும் முன் நிதானமாக யோசிக்க வேண்டும். கலைஞர்கள், படைப்பாளிகள் அரசு வழி ஆதரவை பெறுவார்கள். புதிய நபர்களிடம் படைப்பு ரகசியங்கள் எதையுமே பகிர வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது. அதே போன்று முயற்சிகளில் முடங்காத மாணவர்களுக்கு மனம் போல நன்மையும் உண்டாகுமா. இவ்வாறு பற்கள், எலும்பு, தலைவலி உபாதைகள் இந்த ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து போகும் என்றவாறு சொல்லப்படுகிறது. இதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களின் ராசி பலனாக காணப்படுகின்றது. மேலும் வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.